ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா 30 நாளைக்கான money savings challenge தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த சேமிப்பு, இந்த 30 நாள் சேமிப்பை வந்து யார் வேணாலும் வந்து சேமிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் சேமிப்பே பண்ணலை, இப்போ தான் வந்து முதல் முறையாக சேமிப்பை வந்து பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த சேமிப்பை வந்து தொடங்கலாம். அதே போல் என்னால் சேமிக்கவே முடியல, நான் வந்து வீட்டில் தான் இருக்கேன், நான் வந்து சம்பாதிக்கலை அப்படின்னு சொல்கிற இல்லத்தரசிகளும் வந்து இந்த சேவிங்ஸ் சேலஞ்சை வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவதாக வந்து எங்களுக்கு வந்து குறைந்த வருமானம் தான் வருது, அந்த வருமானத்தில் எங்களால் சேமிக்க முடியலை, எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் சேமிக்கவே முடியலைன்னு சொல்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த சேவிங்ஸ் சேலஞ்சை வந்து பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து நம்மளோட முயற்சி தான். நம்ம வந்து முடியும் அப்படின்னு நினச்சா ஒரு விஷயத்த கண்டிப்பாக அது வந்து நம்மளால் முடியும். அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்களாலேயும் வந்து சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக வந்து முடியும். நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு வந்து சம்பாத்தியம் முக்கியமோ அதே அளவுக்கு வந்து சேமிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா நம்மளோட எல்லா கஷ்ட காலங்கள்லேயும் நமக்கு உதவக்கூடியது நம்மளோட சேமிப்பு மட்டும்தான். நம்ம வந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, ரொம்ப குறைவான சம்பாத்தியம் சம்பாதிச்சாலும் சரி, இல்லை நிறைய கை நிறைய சம்பாதிச்சாலும் சரி, நம்ம சம்பாதிக்கிற டைம்லேயே நம்ம சேமித்து வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நம்மளோட கஷ்ட காலங்கள்லாம் வந்து கை கொடுக்கக்கூடியது நம்மளோட சேமிப்பு மட்டும்தான். அதனால தான் வந்து சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, அதிலிருந்து ஒரு பங்கு வந்து சேமிப்புக்குன்னு கண்டிப்பாக ஒதுக்கணும். இதை வந்து நம்ம 3 மெத்தடில் வந்து சேமிக்க போகிறோம். அது என்னென்ன மெத்தடில் எவ்வளோலாம் சேமிக்க போகிறோம், மொத்தமாக இந்த 30 நாளில் நம்ம எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. மெத்தட் 1ல் வந்து ஒவ்வொரு நாளும், அதாவது டெய்லி சேமிப்பு மாதிரி பண்ண போகிறோம். டே 1 இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா 5 ரூபாயில் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டே 2 நாளைக்கு வந்து 10 ரூபா, நாளை மறுநாள் 15 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் 5-5 ரூபாயாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு வாரத்தில் 7 நாளைக்கு நம்ம 6 நாள் மட்டும் சேமிக்க போகிறோம். இப்போது திங்கட்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா சனி வரைக்கும் சேமிப்பீங்க. நீங்கள் என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து 6 நாளைக்கு இந்த ரொட்டீன் கண்டினியூ ஆகும். திரும்ப வந்து அகைன் 30 ரூபாய்க்கு 6வது நாள் 30 ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்கன்னா 7வது நாள் வந்து மட்டும் விட்டுட்டு 8வது நாள் வந்து 5 ரூபா 10 ரூபான்னு ஒவ்வொரு நாளும் வந்து இது 5-5 ரூபாயாக இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ஒவ்வொரு வாரமாக வந்து நீங்கள் இதை கணக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கும்போது ஒரு வாரத்துக்கு நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா 105 ரூபாய் சேமிச்சிருப்போம். அப்போது ஒரு வாரத்துக்கான சேமிப்பு 105ன்னா ஒரு மாதம், அதாவது 4 வாரத்தில் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா 420 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். ஒரு மாதத்தில் 420 ரூபாய் இந்த மெத்தடில் சேமிக்கும் போது நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இது வந்து மெத்தட் 1.
என்னால் சேமிக்கவே முடியலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தட் 1ல் வந்து சேமிக்கலாம். நம்ம வந்து 3 மெத்தடில் சேமிக்க போகிறோம். இந்த மூணையுமே சேர்த்து தான் நம்ம இந்த 30 days savings challenge வந்து சொல்லியிருக்கோம். அதனால் இந்த 3 மெத்தடையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள், உங்களாலேயும் முடியும். இப்போ ரெண்டாவது மெத்தடில் எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக மெத்தட் 2ல் சேமிக்க போகிறோம். மெத்தட் 2ல் என்ன சேமிக்க போகிறோம் அப்படின்னா சில்லறை சேமிப்பு மாதிரி சேமிக்க போகிறோம். சில்லறை சேமிப்பாக சேமித்தாலும் சரி, நீங்கள் ரவுண்ட் ஆஃப் சேமிப்பு மாதிரி சேமித்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் வந்து 10 ரூபா வீதம் கண்டிப்பாக நம்ம சேமிக்க போகிறோம். 30 நாளுமே வந்து சேமிக்க போகிறோம். இல்லை இந்த 10 ரூபாயை விட என்னால் அதிகமாக கூட சேமிக்க முடியும் அப்படிங்கிறவங்க 20 ரூபாயாக வந்து சேமிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் வந்து சில்லறை சேமிப்பாவோ இல்லை நீங்கள் வாங்குற பொருட்களோட செலவுகள்லேருந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணியோ 10 ரூபாய் வந்து ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்க போகிறோம். அந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது ஒரு மாதத்தில் 30 நாள், அந்த 30 நாளில் 10 ரூபா ஒரு நாளைக்குன்னு நம்ம எடுத்து வைக்கும்போது 300 ரூபா வந்து சேமிச்சிருப்போம். இல்லை என்னால் 10 ரூபாயை விட அதிகமாகவே எடுத்து வைக்க முடியும், 20 ரூபாயாக நான் சேமிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து 600 ரூபா அந்த 30 நாளில் வந்து சேமிச்சிருப்பீங்க. நான் மினிமமாக 300 ரூபா வச்சு சொல்லியிருக்கேன். இது வந்து 20 ரூபா முடிஞ்சவங்க கண்டிப்பாக 20 ரூபா வந்து எடுத்து வைங்க. ஸோ 30 நாளில் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் சில்லறை சேமிப்பில் அப்படின்னா 300 ரூபா வந்து சேமிச்சிருப்போம். இது போக ஒரு வாரத்துக்கு 80 ரூபா வீதம் ஒவ்வொரு சண்டேவும் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஒவ்வொரு வாரத்தோட சண்டேவும் வந்து வார சேமிப்பாக 80 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். ஸோ 4 வாரத்தில் 4 சண்டேயில் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா 320 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். சில்லறை சேமிப்பில் 300, ஒவ்வொரு சண்டேவும் சண்டே சேமிப்பாக வந்து ஒரு 80 ரூபாய் வந்து அந்த வாரத்துக்கான சேமிப்பாக வந்து எடுத்து வைக்க போகிறோம். அதில் வந்து ஒரு 320 மொத்தமாக மெத்தட் 2ல் எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா இந்த 300 ப்ளஸ் ஒரு 320 620 ரூபாய் வந்து நம்ம சேமிச்சிருப்போம். இந்த ஒவ்வொரு வாரமும் காய்கறி வாங்குறதுல, நான்வெஜ் வாங்குறதுல எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நீங்கள் வந்து சேமிப்புக்காக ஒதுக்குறீங்க அப்படின்னா இந்த 80 ரூபா சுலபமாக வந்து உங்களால் சேமிக்க முடியும். இப்போ மெத்தட் 2ல் நம்ம 620 ரூபா வந்து சேமிச்சிருப்போம். மெத்தட் 3ல் வந்து எவ்வளவு சேமிச்சிருப்போம், மொத்தமாக எவ்வளவு வந்து இந்த 30 நாளில் நம்ம சேமிக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அடுத்ததாக வந்து மெத்தட் 3. இந்த மெத்தட் 3ல் வந்து மாதம் முதல் சேமிப்பாக வந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எங்களால் எடுத்து வைக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து மளிகை பொருள் வாங்குவீங்க, இல்லை வெளியில் அவுட் சைட் சாப்பாடு ஆர்டர் பண்ணி வாங்குறதுல, அவுட்டிங் போகிறதுல, ஷாப்பிங் போகிறதுல, இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமித்து இந்த 1000 ரூபாயை வந்து சேமிக்கலாம். ஒன்று, நீங்கள் ஃபஸ்ட்டிலே சேல்ரி வந்ததுமே வந்து சேமிப்புக்காக ஒரு 1000 ரூபாய் வந்து ஒதுக்கிடணும். இல்லை இந்த மாதிரி முடியாதவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த 1000 ரூபாயை சேமிக்க வந்து பழகணும். இந்த மாதிரி பண்ணும்போது ஒவ்வொரு மாதமும் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா மாத சேமிப்பாக வந்து 1000 ரூபாய் சேமிச்சிருப்போம். ஸோ இந்த 3 மெத்தட், மொத்தமாக 3 மெத்தடில் வந்து நம்ம சேமிப்பு சொல்லியிருக்கோம். மொத்தமாக 3 மெத்தட்லையும் எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா மெத்தட் 1ல் 420 ரூபாய், மெத்தட் 2வில் வந்து 620 ரூபாய், மூணாவது மெத்தடில் 1000 ரூபாய். மொத்தமாக வந்து 2040 ரூபாய் வந்து இந்த 30 நாளில் நம்ம சேமிச்சிருப்போம். சேமிக்கவே முடியலைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த அமௌண்ட் வந்து ஒரு பல்கான அமௌண்ட்டு தான். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சேமித்து நம்ம ஆர்டியோ கோல்டு காயினாவோ இல்லை நகை சீட்டாவோ போடும்போது நமக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய சேமிப்பு. இந்த 2040 ரூபாயை நம்ம ஒரு வருஷமாக சேமித்தா எவ்வளவு, ஒரு 5 வருஷத்துக்கு இந்த மாதிரி நம்ம சேமிப்பை வந்து பண்ணோம் அப்படின்னா எவ்வளவு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒரு மாதத்துக்கு 2040 ரூபா நம்ம சேமிச்சிருப்போம் அப்படின்னா 12 மாதம், அதாவது ஒரு வருஷத்துக்கு 24,480 ரூபா வந்து சேமிச்சிருப்போம். சேமிக்கவே முடியாதவங்களுக்கு இது வந்து ஒரு வருஷத்தில் ஒரு பெரிய பல்கான அமௌண்ட்டு. ஒரு நகை வாங்குறதுக்காகவோ இல்லை வந்து நீங்கள் அடகு நகை வச்சுருக்கீங்க அதை திருப்புறத்துக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ இந்த பல்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா 1,22,400 ரூபா வந்து சேமிச்சிருப்பீங்க. இது வந்து வீட்டில் வச்சு நீங்கள் சேமிச்சிங்கன்னா, இதே வந்து நீங்கள் ஒரு ஆர்டியாக போடுறீங்க அப்படின்னா ப்ளஸ் இதோட சேர்த்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து வரும். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஒரு லம்சமான அமௌண்ட் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்லாம் சின்ன சின்னதாக வந்து சேமிக்கும் போது தான் நம்மளால் சேமிப்பு அதிகப்படுத்த முடியும், பழக்கவும் படுத்த முடியும். சேமிப்பு அப்படிங்கிறது நம்மளால் வந்து முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பண்ணும்போது தான் அதை வந்து இன்னும் மேலும் மேலும் வந்து உங்களால் சேமிப்பை வந்து பெருக்க முடியும். அடுத்தடுத்து என்ன சேமிக்கலாம், எவ்வளவு சேமிக்கலாம் அப்படின்னு வந்து யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.